ஜீ தமிழ்ல நல்லா போயிட்டு இருக்கிற Vidhya No.1 serial முடிய போற செய்தி ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கும் சோகத்துக்கும் மட்டும்தான் உள்ளாகிருக்கு. நல்லா போயிட்டு இருக்கிற சீரியல் ஏன் முடிய போகுது, எப்ப முடிய போகுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. ஜீ தமிழ்ல மக்கள் மத்தியில ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்று வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் Vidhya No.1 serial. இந்த சீரியல்ல வர வித்யா மற்றும் சஞ்சீவ் ஜோடிக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் ஸ்டார்டிங்ல இருந்தே இருந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் மாமியார் மருமகள் கதையினால ரொம்பவே விறுவிறுப்பா போச்சுன்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். மேலும் இந்த சீரியல் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 648 எபிசோடு ஒளிபரப்பாயிருக்கிற நிலையில இந்த வாரத்தோட சீரியல் முடிய போறதா ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்துட்டு இருக்கு. இதுக்கான காரணம் அடுத்தடுத்து சில புது சீரியல் வர போறதுனாலையும் இந்த சீரியலோட டிஆர்பி ரேட்டிங் கடந்த சில மாசமாகவே கொஞ்சம் டல்லா போனதுனாலையும் இந்த சீரியல் முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். ஆனா இந்த சீரியலுக்கு ரசிகர்கள் கிட்ட ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கிறதுனால சீரியல் இப்போதைக்கு முடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த வாரம் முதல்ல சிப்பு சூரியன் வைஷ்ணவி நடிக்கிற வீரா அப்படின்ற ஒரு புது சீரியல் ஒளிபரப்பா போறதா சொல்லிட்டு இருக்கு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க Vidhya No.1 serial முடிய போறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பத்தியும், வித்யா சஞ்சீவ் ஜோடி எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.